Essence Astro two K நேயர்கள் அனைவருக்கும் சுதா மோகனின் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பத்தி பார்க்க போறோம்னா இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்கான ஐப்பசி மாத பலன். இந்த மாத ஐப்பசி மாதம் ஒவ்வொரு நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன மாதிரி பலன் இருக்கிறத நம்ம மோசஸ் ஐயா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்க சேனல்ல ஆன்மீகம், வாஸ்து, அஸ்ட்ராலஜி போன்ற வீடியோக்களை பதிவிட செஞ்சிருக்கோம். அதை பார்த்து பயன்பெறுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். பணம் ஈட்டுவதில் ஆர்வம் காட்டும் அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
அஸ்த நட்சத்திரங்கள், ஏன்னா அஸ்த நட்சத்திரக்காரங்கள் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதிய பதவி வாய்ப்புகள் கிடைக்கும். யாரோ ஒரு பிரச்சனைக்குரிய இருந்த விஷயங்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் சுமூகமாக தீர்வதற்கான வாய்ப்புகள் என்பதற்கு. ஆனால் என்னன்னாக்கா இவங்களுடைய பாக்கியம் சில பேர் என்னக்கா நண்பனே எதிரியா இருப்பான். ஸோ அதனால இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா கூட அந்த நண்பனே பக்கமே ஏற்படுது. நிறைய பார்த்தீங்கன்னா இந்த அஸ்த நட்சத்திரக்காரங்க இந்த காலத்தில் சட்ட ரீதியான சிக்கல்கள் வந்திருக்கும். ஸோ அதை எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கும். இவங்க என்னன்னாக்கா இவங்க வழிபடக்கூடிய ஒரு பெண் தெய்வ வழிபாடு மூலயமாக இவங்களோட அனைத்து பிரச்சனைகளும் தீரும், தீர்ந்து இவங்க வாழ்க்கையில் மன மகிழ்ச்சியை பெருகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் இவங்க என்ன பண்ணணும்ன்றதை பார்த்துல குறிப்பாக என்னன்னாக்கா கும்பராசியில் சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்களை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டம் இவங்களுக்கு ஒரு சோதனையான ஒரு காலகட்டமாக அமையும். அந்த காலகட்டத்தில் இவங்க செய்யக்கூடிய அந்த முயற்சிகளால் சிறிய பிரச்சனைகள், அவமானங்களை சந்திக்கலாம். ஸோ அதனால கொஞ்சம் கவனத்துடன் கும்பராசியில சந்திரன் பயணிக்கக்கூடிய காலங்கள் கொஞ்சம் கவனத்துடன் செயல்படணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகளுக்கு வந்து நல்ல ஒரு ஏற்றம் தரக்கூடிய விஷயமா இருக்கும். மேலும் என்னன்னாக்கா அதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கும் நிறைய பேர் இந்த சிபிஐ ரைடு எல்லாமே வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு நல்லதாக இருந்தாலும் சில பேருக்கு கெட்ட சூழல் இருக்கும். ஏன்னா நண்பர்களால் எதிரியாகவும் சொல்லிட்டாச்சு. ஸோ அப்போ அந்த நண்பர்களாலே இப்போ அரசுக்கு ஒத்து வந்தீங்கன்னா ஒரு உங்களை மேன்மையாக்கும், ஒத்து வரலன்னு வச்சுங்களேன் உங்களை எப்படி கவுக்குறதுன்ற ஒரு பிளான் போட்டுருவாங்க. ஏன்னா அஸ்த நட்சத்திரத்தில் இருக்கக்கூடிய ஆஹ் அரசியல்வாதிகள் மிகுந்த கவனத்துடன் பயணிக்கணும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா உங்க அடித்தா ஜாக்பாட், இல்லைன்னா கவுத்துரு, அவமானம். ஸோ ரெண்டுமே இருக்குது. ஸோ அதனால் உங்க நீங்கள் எந்த பக்கம் இருக்கீங்கன்றதை பொறுத்து தான் உங்களுக்கு அவமானம் ஏற்படுதா இல்லை அதிர்ஷ்டம் ஏற்படுதா என்பதை பார்க்கணும். உங்களை சுயஜாதகத்தின் பிரகாரம் பார்த்துக்குங்க. இருந்தாலும் அரசியல்வாதிகள் நண்பர்கள் சுற்றத்துடன் கொஞ்சம் கவனமாக செயல்படுவது சிறப்பு.
ஆடம்பர வாழ்க்கையில் அதிக நாட்டமுடைய சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சித்திரை நட்சத்திரம் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆடம்பரத்தில் வந்து இவங்களுக்கு ரொம்ப நாட்டம் இருக்கும். எதை வாங்கினாலும் நல்ல ஒரு ஆடம்பர பொருட்கள். அப்படி இல்லைன்னு வச்சுக்க, இதே ஆணா இருந்தாலும் வச்சுக்க தன் மனைவியை ரொம்ப ஆடம்பரமாக வச்சுக்கணும். ஆடம்பர பங்களா, நல்ல ஆடம்பர காரு, நல்ல ஒரு சஃபஸ்டிகேட்டடான லைஃப்ல வாழணும் என்பதுதான் இவங்க வாழ்க்கையில் நிறைய பேரோட எண்ணமாக இருக்கும். எதை வாங்கினாலும் நிறைய புது ஃபோன் வாங்கணும். பெரும்பாலும் சித்திரை நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா இந்த பழைய ஃபோனு பழைய விஷயங்களை யூஸ் பண்ணவே மாட்டாங்க. எதை வாங்கினாலும் புதுசாக பிராண்ட் நியூவாக இருக்கணும். அதுவும் என்னென்னாக்கா அது டாப்பாக இருக்கக்கூடிய பிராண்டட் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த மாதிரியான விஷயங்களில் தான் அதிகமாக நாட்டம் இருக்கும். ஏன்னா இவங்களுக்கு வீட்டில் சாப்பிட்றதுக்கு காசு இருக்குதோ இல்லையோ அந்த பொருட்களை வாங்கி விரயம் செஞ்சுட்டே இருப்பாங்க. நிறைய பேர் வந்து பொருட்களை வாங்கி சேமிச்சுட்டு இருப்பாங்க. ஸோ பழைய பொருட்களை கொடுக்க மாட்டாங்க, கொடுத்துட்டு புதுசு வாங்குவோம். இப்போ அந்த அப்டேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாமே மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு என்னென்னாக்கா இந்த காலகட்டத்தில் இப்போ சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்க வந்து சூப்பரான ஒரு காலகட்டமாக இருக்குது. ஆனால் என்னன்னாக்கா கொஞ்சம் வார்த்தையில் கவனமாக இருக்கணும். ஏன்னா பேசுகிற பேச்சினாலே பிரச்சனைகளே வரும் அப்படின்னு சொல்ல முடியும். ஏன்னா சித்திரை ஒன்று ரெண்டு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் சோதனையாக இருக்குது. அதே போல் அந்த சோதனையை மாற்றக்கூ சோதனையை சாதனையாக மாற்றக்கூடிய ஆற்றல் இவங்களுடைய மனைவி மூலியமாக இருக்குது. ஏன்னா இவங்க வரக்கூடிய சோதனைகளை இவங்க மனைவி மூலியமாக சாதனையாக மாற்றக்கூடிய ஒரு தன்மை இந்த காலகட்டம் இருக்குது. சாதனையாகவும் மாறும். மனைவி பேரில் ஒரு நிறைய பேர் தொழில் தொடுவாங்க, நிறைய பிஸ்னஸ் வாய்ப்புகளுக்கும் புதிய பொருட்சேர்க்கை என்பதற்கு. அதே சித்திரை ரெண்டு மூன்று நான்கு பாதம், சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப கவனமாக இருக்கும். ஏன்னா இவங்க கையில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பொருள் உடையலாம், இல்லை வச்சிருக்க கார் வந்து சிறிய விபத்தை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் மிகுந்த கவனத்துடன் இருக்கணும். ஸோ அதனால் சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் இருக்கிறவங்க தன் கையில் இருக்கக்கூடிய விலை மதிப்புள்ள பொருட்களை கொஞ்சம் கவனமாக வச்சுக்க. கணவன் மனைவி உறவுல ஒரு சிறிய கசப்பு வரும். ஏன்னா தேவையற்ற வாக்குவாதத்தில் சிறிய கசப்பு வரும். சில பேர் என்னன்னாக்கா கணவன் மனைவியோட சேர்ந்து பயணங்கள் செய்வாங்க. பயணத்தின் வழியாக மன மகிழ்ச்சி பெருக்கலாம். ஸோ செஞ்சு பாருங்க, வாழ்க்கை சிறப்பாக.
முடிவெடுப்பதில் தயக்கம் காட்டும் சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஐப்பசி மாத பலன் எப்படி இருக்கு தெரிஞ்சுக்கலாம்.
சுவாதி நட்சத்திரக்காரன் பொதுவாக இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப போல்டாக இருக்க மாதிரி இருக்கும். ஆனால் மனசுக்குள்ள ஒரு இனம் புரியாத ஒரு பயம் வந்து இவங்களுக்கு எப்போதும் இருக்கும். ஏன்னா இந்த ஒரு பயமும் தயக்கமும் தான் பார்த்தீங்கன்னா இவங்க வாழ்க்கையில அடுத்த ஒரு நிலைக்கு பயணிக்க முடியாம ஒரு இழுத்து பிடிச்ச மாதிரியே இருக்கும். ஏன்னா இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்களை பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், நிறைய ஒரு கற்பனை திறன் வந்து அதிகமாக இருக்கும். எதையுமே வந்து பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஆற்றல் இருக்கும். நிறைய சினிமா துறையில் இருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரமா இருந்தாங்கன்னா மிகப்பெரிய இந்த என்ன சொல்லுவாங்க ஹாரர் மூவி, இந்த மாதிரி த்ரில்லர் மூவி, இந்த மாதிரியான விஷயங்கள் எடுக்கும்போது மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் அடையக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்க. ஏன்னா சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த ஐப்பசி மாதம் எப்படி இருக்குன்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா எதையுமே ஒரு தீர்க்கமாக முடிவு எடுக்க முடியாம திணறு. ஆரம்ப காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு முடிவெடுக்க முடியாம ஒரு திணறக்கூடிய வாய்ப்புகள் தான் இருக்கும். எல்லாமே இருக்கும், ஆனாலும் எங்கேயோ ஒரு ஒரு திருப்தியற்ற தன்மையில தான் பயணிப்பாங்க. இதே பார்த்தீங்கன்னா நவம்பர் ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டம் இருக்கும். அதிர்ஷ்டம் எப்படி இருக்கோ அதே போல ஒரு சிறிய ஒரு பெண்ணால் அவமானமும் கூட வரும். ஸோ அதையும் நீங்க கொஞ்சம் கவனம். ஆனா எல்லா விஷயத்தையும் பார்த்தீங்கன்னா எந்த விஷயம் வந்தாலும் எதி எதிர்த்து தூக்கி எறிஞ்சு போயிட்டே இருப்பாங்க. மேலும் என்னன்னாக்கா திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய சுவாதி நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டம் திருமணம் வரன் வந்து உங்களை தேடி வரும் சொல்லலாம். நீங்க ஏதோ ஏற்கனவே வரன் பார்த்து பதில் சொல்ல முடியாம இருந்தாங்கன்னா அவங்களாம் இந்த காலகட்டத்துல உங்களை நாடி வரக்கூடிய வாய்ப்பு இருக்கும். நிறைய மன மகிழ்ச்சிக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஆனால் அந்த அத்தை என்ற உறவு, மாமியார் என்ற உறவுல வந்து சிறிய பிரச்சனை இருக்கும். அந்த உறவை மட்டும் நீங்க சரியான முறையில் அணுகி கவனிச்சிங்கன்னா போதும். இந்த மாதம் உங்க வாழ்க்கையில ஆரம்பத்துல கஷ்டத்தை கொடுத்தாலும் பிற்பாதியில மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை கொடுக்க தயாரா இருக்கு.
Audio Jungle.